ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. ஒரே நாளில் தொடை இடுக்குகளில் உள்ள கருமையவும் சொரசொரப்பையும் போக்குறதுக்கு தான் வந்து நம்ம சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். தொடை இடுக்குகளில் கருமையாகவும் சொரசொரப்பவும் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குதுங்க. அது என்னன்னு முதல்ல பார்த்துட்டு அந்த கருமையை நீக்கிறதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற ரெமடியை நீங்கள் ஒரு நாள் நைட்டு மட்டுமே யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் தொடை இடுக்குகளில் உள்ள கருமை நீங்கிருங்க. ஒரே நாளில் நல்ல ரிசல்ட்டு தரக்கூடிய அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு வந்து பார்க்கலாங்க. தொடை இடுக்குகளில் கருமை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வெளிப்புற சருமத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை நம்மளுடைய அந்தரங்க உறுப்பான தொடை பகுதிக்கு வந்து நம்ம கொடுக்கறதே கிடையாதுங்க. அதனால தான் போதுமான பராமரிப்பு இல்லாமல் இருக்கிறதுனால கூட அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கருமை நிறம் வந்து வருங்க. கருமை நிறம் உள்ள இடத்துல அரிப்பு ஏற்பட்டு அந்த இடமே வந்து சொர சொரன்னு ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தோல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உறிஞ்சி அந்த இடமே வந்து புண்ணாயிருங்க. அப்புறம் அந்த இடம் வந்து பயங்கரமான வலியும் எரிச்சலும் வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும். புண்ணாயிடுச்சுனாலே அந்த இடம் வந்து உங்களுக்கு பயங்கர வலியும் எரிச்சலும் கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. அதுக்கு நீங்கள் ஆரம்பத்திலே தொடை இடுக்குகளில் அந்த கருமையை நீக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு தான் வந்து நம்ம ஒரு அருமையான வீடியோ பார்க்குறோம். இந்த தொடை இடுக்குகளில் கருமை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்தரங்க உறுப்பான தொடை இடுக்குகளுக்கு போதுமான அளவு காற்றோட்டம் கிடைக்காததுனால கூட வந்து கருமை நிறம் வருங்க. உடைகளை வந்து அந்த இறுக்கமான நம்ம வந்து அந்த அந்த இடத்துல வந்து ரொம்ப இறுக்கமான உடைகளை வந்து அணி அணிகிறதுனாலையும் காற்றோட்டம் போதுமான அளவு அளவு வந்து இல்லாமல் இருக்கிறதுனாலையும் அந்த இடங்களில் வேர்த்து அந்த தண்ணி வெளியில் போக முடியாமல் அந்த இடத்துல இருக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அதே இடத்துல இருக்கும்போது அந்த வேர்வை தண்ணியனால அந்த இடத்துல ஃபங்கல்ஸ் வந்து உருவாயிருங்க. இறந்த செல்கள் வந்து உருவாகும். அதனால தான் அந்த இடம் முழுவதும் கருப்பாக தெரியுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சொர சொரப்பாக ஆகி புண்ணாயிரி அது ரொம்ப பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வந்து தீர்த்துரும். அதுக்கு நம்ம ஆரம்ப நிலையிலே வந்து தீர்வு காண்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இதை போக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பவுலில் ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு வந்து எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழத்தில் ஒரு அரை அரை லெமன் மட்டும் எடுத்துக்கோங்க. அன்னன்னைக்கு மட்டும் ரெடி பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நைட்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு தரும். ஒரு அரை லெமன் சாறு மட்டும் வந்து எடுத்துக்கோங்க. இந்த எலுமிச்சை சாறு பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா ஆன்டி ரீஏஜெண்ட்டாக வந்து செயல்படுதுங்க. இது நல்ல சுத்தமான ரீஏஜெண்ட்டுங்க. இது உங்கள் தொடை இடுக்குகளில் உள்ள கருமையை வந்து போக்கக்கூடிய தன்மை உடையது. அதனால் பார்த்தீங்கன்னா கருமை நீங்கள் அதாவது ஒரே நைட்டில் ஒரு நாள் நைட் போட்டிங்கன்னா காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து நல்ல வித்தியாசம் வந்து தெரியுங்க. நார்மலாக இருக்கக்கூடிய சரும நிறத்திற்கு வந்து மாறிடுங்க. உங்கள் தொடை தொடை இடுக்குகளில் உள்ள கருமையை போக்க மிக சிறந்த பொருள் அப்படின்னா இந்த எலுமிச்சை சாறுங்க.
ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் கூட போதுமானது. இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சீனி எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரைன்னு சொல்கிற சீனி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வந்து கலக்கிடுங்க. இந்த சீனியும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடலை வந்து சுத்தப்படுத்தக்கூடியதுங்க. கருமை, அந்த கருப்பு அழுக்கு, இறந்த செல்கள், இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணக்கூடிய தன்மை இந்த சீனியில் இருக்குதுங்க. இதையுமே வந்து அப்படியே ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து நல்லா அந்த சீனி கரையிற அளவுக்கு வந்து நல்லா வந்து கலக்கிக்கோங்க. அடுத்தது ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோடா உப்பு, பேக்கிங் சோடான்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. பேக்கிங் பேக்கிங் சோடா சேர்த்தோடனே இந்த மாதிரி முறை முறையாக வருங்க. கொஞ்ச நேரம் தான் வரும். அப்புறமா வந்து அந்த முறையெல்லாம் அடங்கிரும். அப்புறமா வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். இதை வந்து நல்லா கலக்கிட்டே இருங்க இருக்கணுங்க. இதை இப்போ உங்கள் தொடை இடுக்குகளில் எந்த இடத்துல வந்து கருமை இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. அந்த இடம் வந்து ஃபஸ்ட்டு சுத்தமாக இருக்கணும். அதனால் வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு வந்துடணுங்க. அந்த இடத்துல வந்து ஈரமே இருக்கக்கூடாது. தொடை இடுக்குகளில் உள்ள அந்த தண்ணியை நல்லா தொடச்சி எடுத்துடணும் குளித்ததுக்கு அப்புறமா. அப்புறம்தான் வந்து இந்த ரெமடியை வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து அப்ளை பண்ணிடணும். அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து மைல்டாக மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே விட்டுருங்க. நான் அப்படியே விட்டுட்டு அப்புறமா வந்து நார்மலான தண்ணியை வச்சு நீங்கள் சுத்தம் பண்ணிடணுங்க. உடனே வந்து உங்களுக்கு வந்து ரிசல்ட்டு தெரியும். ஒரு ஆனால் நீங்கள் ஒரு அரை மணி நேரம்னாலும் வெயிட் பண்ணணும். இதை அப்ளை பண்ணிவிட்டு இந்த நீங்கள் லெமனோட தோல் இருக்கு பாருங்க, இதை கூட வந்து வச்சு அப்ளை பண்ணலாம். இதை இப்படி வந்து டிம் பண்ணிவிட்டு உங்கள் தொடை இடுக்குகளில் எங்கனுக்குள்ளே வந்து கருமை இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் நல்லா சுத்தமான தண்ணியில் வந்து வாஷ் பண்ணிடுங்க. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து நல்ல ரிசல்ட்டும் இருக்குங்க. இதை யூஸ் பண்ணி வந்து நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு உங்களுக்கே வந்து தெரியும். ஆச்சரிய நீங்களே வந்து ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட்டு தெரியுங்க. இதை வந்து அப்ளை பண்ணி மசாஜ் பண்ணிட்டு தான் வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு மசாஜ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் சுத்தம் பண்ணணுங்க. தொடை இடுக்குள்ள கருமை நீங்கி நார்மலாக உங்கள் கலர் என்ன கலரோ அந்த கலருக்கு வந்து வந்துடும். இது ஒரு ரெமடிங்க. அடுத்து ஒரு ரெமடி எப்படி பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி தான் ஒரு ஸ்பூன் அளவு வந்து எலுமிச்சை சாறு எடுத்துக்கோங்க. அதோட வந்து கற்றாழை ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா ஃப்ரெஷ்ஷான கற்றாழை ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வந்து நீங்கள் கடைகளில் வாங்கிக்கிடலாம். கற்றாழை ஒரு ஸ்பூன் அளவு வந்து எலுமிச்சை சாறு, கற்றாழை ஜெல் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு வந்து சேர்த்துக்கோங்க. இதையுமே வந்து நல்லா கலந்துக்கோங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடை இடுக்குகளில் எந்த இடத்துல கருமை இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்கள் அப்ளை பண்ணணுங்க. அதே மாதிரி வந்து மைல்டாக மசாஜ் பண்ணணும்.
அதே மாதிரி தான் பத்து நிமிஷத்துக்கு ம மசாஜ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து சுத்தம் பண்ணிடணுங்க. இதை இதில் வந்து கத்தாழை ஜெல் வந்து சேர்க்குறோம், அவ்வளோதான். இந்த ரெண்டு ரெமடியில் நீங்கள் எதனாலும் வந்து யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே வந்து நல்ல ரிசல்ட்டு தரக்கூடியது. இது அழகுக்காக மட்டும் இல்லைங்க, ஆரோக்கியத்திற்கானதும் கூட தான். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.